பொதுவான ஒரு பிசாசுடைய தந்திரம் என்னென்னா, கிறிஸ்தவ வாழ்க்கைனாலே எனது வியாதி, பண கஷ்டம், இந்த குடும்பம் ஒற்றுமையாக இல்லாமல், கல்யாணம் ஆகாமல், குழந்தை இல்லாமல், சரிங்களா, குடும்பத்தில் ஒரே மாற்றி மாற்றி சண்டை, கணவன் மனைவி சண்டை, பிள்ளைகள் பெற்றோர் சண்டை, இதெல்லாம் சகஜம் அப்படின்னு ஏமாத்திடுவான். இதெல்லாம் சகஜம், இது கிறிஸ்துவ நிமித்தம் வந்த பாடு. நம்ம ஏற்றுக்கொண்டும் அவங்க ஏற்றுக்கொள்ளலை, நம்ம ரட்சிக்கப்பட்டும் அவங்க ரட்சிக்கப்படலை, அதனால ஒரே போராட்டம் அப்படிம்பாங்க. அதனால் இப்படி தான் இருக்கும் கிறிஸ்தவ வாழ்க்கைனாலே. இப்படி பாடுகள் நிறைந்தது, ஓத்திரங்கள் நிறைந்தது. இதன் மத்தியில் தான் நாம் பரலோகம் செல்ல வேண்டும். இடுக்கமான வாசல் வழியாகத்தான் செல்ல வேண்டும். இடுக்கமான வாசல், இடுக்கமான வாசல் என்னன்னு தெரியாது. இது ஒரு பெரிய பிசாசுடைய தந்திரம். எந்த பிரச்சனை வந்தாலும் கிறிஸ்துவுக்காக பாடு அனுபவிக்கிறேன். வியாதி வந்தால் கிறிஸ்துவுக்காக பாடு, வீட்டில் சண்டை வந்தால் கிறிஸ்துவுக்காக பாடு அனுபவிக்கிறேன் அப்படிம்பாங்க. சரிங்களா? அதனால தான் பாருங்கள், இன்னைக்கு நிறையவருடைய வாழ்க்கையே மோசமாக இருக்குது. அதெல்லாம் வாழ்க்கை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருத்தர் சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டா அவன் வாழ்க்கையே அநேகருக்கு சாட்சியாக இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். இவர்கிட்ட வியாதி இருக்கப்படாது, இவர் வியாதியை துரத்துகிற நபராக இருக்கணும். வியாதி இல்லாமல் வாழ்கிறது ஓரளவு விசுவாசம், வியாதியை விரட்டுறது ஒரு விசுவாசம். வியாதியிலே இருந்துட்டு வியாதியை விரட்டுறது கூட அவ்வளோ பெரிய விசுவாசம் கிடையாது. வியாதியே இல்லாமல் வியாதியை விரட்டுறது தான் சரியான விசுவாசம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால், சொட்ட தலையே எண்ணெய் விற்றானா நீங்கள் வாங்குவீங்களா? இந்த எண்ணெயை தேங்க நல்ல முடி வளரும் அப்படின்ட்டு சொல்லுங்களேன். இந்த எண்ணெயை தேங்க சூப்பராக வளரும் அப்படின்னா ரிசல்ட் எங்கன்னு கேட்பீங்க. நீ தேய்க்க வேண்டியதானே, நீ தேய்ச்சி முடிய வளர்க்க வேண்டியதானேம்பாங்க. ரொம்ப முக்கியம் பாரு. அதனால் சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் பவுல் சொன்னது போல் நாங்கள் தரித்திரர் எண்ணப்பட்டாலும் அநேகர் ஐஸ்வர்யவான்கள் ஆக்குகிறோம். அது வேற, வியாதிப்படுறது வேற. சரிங்களா? ஓகே. அதனால் சரியான சத்தியத்தை ஆண்டவர் வெளிப்படுத்துவார். நீ வியாதி இல்லாமல் வாழணும், மரணம் இல்லாமல் வாழணும், சண்டை சச்சரவு, குடும்ப சண்டை சச்சரவு இல்லாமல் வாழணும், தனியாக ஒண்டிக்கட்டையாக வாழக்கூடாது, நீ குடும்பமாக வாழணும், உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கணும், உனக்கு பிள்ளை பிறந்திருக்கணும். கர்த்தருக்காக கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறது வேற. ஃபாதர்ஸ் இருக்கிறாங்க, சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க தேவனுக்காக தேவனுடைய ராஜ்யத்துக்காக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அழைப்பு, அது வேற. பொண்ணே கிடைக்காம மாப்பிள்ளையே கிடைக்காம அப்படி இருக்கிறோம் பாருங்க, அது வேஸ்ட். அப்படி இருக்கக்கூடாது.